இது Law of Attraction உண்மையா பொய்யா? நிறைய பேரோட கேள்வி. என்ன சார் பிரபஞ்சம்னு இருக்கா சார்? நம்ம கேட்கலாமா சார்? ப்ரேயர் பண்ணலாமா? பாசிட்டிவாக இருக்கணும், அஃபர்மேஷன் பண்ணணும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், நடக்குமா நடக்காதா, இது உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு பதில் 100% உண்மை. இது ஒரு சயின்ஸுங்க. அந்த Law of Attraction, அந்த ஈர்ப்பு விதி, அந்த மனுஷை நம்ம எப்படி தெளிவாக வச்சுக்கணும்? தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 7 விதமான ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% வாழ்க்கையில் ஒரு மிராக்கல் நடக்கும். First step, what do you want? என்ன தேவைகள். நாலாவது விஷயம், அவாய்ட் அட்டாச்மெண்ட். அஞ்சாவது விஷயம், கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, 2 நாள் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, சார் ரிசல்ட்டே வரல சார். ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்கள். ஆறாவது விஷயம், ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் ஃபார் ரிசல்ட். ஏழாவது விஷயம், இன்டியூஷன். இன்டியூஷன்னா என்னங்க? உணர்தல் தன்மையோட உங்கள் மனசுக்கு சொல்லும். இந்த 7 விதமான ப்ராசஸ் தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் சீக்ரெட்டில் நடக்குது. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். அதாவது எல்லாருக்குமே ஒரு ஆசைங்க, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், தப்பில்லை. இப்போ என்ன எல்லாரோட கேள்வி என்ன தெரியுங்களா இருக்குது? சார் நான் நினச்சது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்குது சார், பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது சார், நான் என்ன தான் சார் செய்கிறது? இந்த கேள்வி நிறைய பேர் மனசில் இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, ஏன் பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது? ஏன்னா நம்ம பெரிய விஷயங்கள் நடந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும். கரெக்டுங்களா? இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட்டில் நீங்கள் என்ன விஷயங்கள் பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ 100% நடந்தே தீரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எல்லாருக்குமே தெரியும் Law of Attraction தெரியும். இது ஒரு ஈர்ப்பு விதின்னு சொல்லலாம். இது Law of Attraction உண்மையா பொய்யா? நிறைய பேரோட கேள்வி. என்ன சார் பிரபஞ்சம்னு இருக்கா சார்? நம்ம கேட்கலாமா சார்? ப்ரேயர் பண்ணலாமா? பாசிட்டிவாக இருக்கணும், அஃபர்மேஷன் பண்ணணும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், நடக்குமா நடக்காதா, இது உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு பதில் 100% உண்மை. இது ஒரு சயின்ஸுங்க. இந்த Law of Attraction, ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது ஒரு அறிவியல். ஓகேங்களா? அதனால் 100% நடந்தே தீரும். இன்னும் புரிகிற மாதிரி நான் தமிழில் சொல்லட்டுங்களா? நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, எல்லா மதத்துலேயும் சொல்லப்பட்டது மனம் போல் வாழ்க்கை. மனசில் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. ஸோ நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கை ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னா உங்கள் மனசு சரியில்லை. ஆனால் நம்மளாம் காரணத்தை வெளியில் தேடிட்டே இருக்கோம். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இப்படி பண்ணிட்டான், அதனால் என் வாழ்க்கை நல்லா இல்லைங்கிறீங்க. நம்ம ஜெயிக்கவே முடியாது, அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியாது. ஒரு வாழ்க்கை நல்லா இல்லைன்னா என் மனசு சரியாக இல்லை, என் மனசை கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. சரி, சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அந்த Law of Attraction, அந்த ஈர்ப்பு விதி, அந்த மனுஷை நம்ம எப்படி தெளிவாக வச்சுக்கணும்? தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 7 விதமான ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% வாழ்க்கையில் ஒரு மிராக்கல் நடக்கும். எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதோ ஒரு ஸ்டெப்பை பிடிச்சிக்கிட்டு செய்கிறீங்க, நடந்ததுன்னா சரி நடந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, நடக்கலைன்னா என்னன்னு தெரில, இது என் விதி அப்படின்னு சொல்லி டைவெர்ட் ஆகிட்டு போயிடுறீங்க. அது கிடையாதுங்க. இந்த 7 ஸ்டெப்பும் நீங்கள் இந்த Law of Attraction தெரிஞ்சிங்கன்னா 100% சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாகலும் சிறப்பாக நடக்கும். சிறப்பாக அதை புரிதல் தன்மைக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட்டில் ஒரு 2 உதாரணத்தை நான் எடுத்துக்கிறேங்க. ஒருத்தர் லவ் பண்ணலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கலாம். அவங்க இந்த 7 விதமான ப்ராசஸை எப்படி செயல்படுத்தினா ரிசல்ட் வருங்கிறத நான் சொல்கிறேன். எந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி இன்னொரு உதாரணம், ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது சார், நான் இதை சேல் பண்ணிட்டா என்னோடய கடன் தொகையெல்லாம் அடைச்சிருவேன்னு நினைக்கிறேன், என்னால் விற்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்தினா அந்த ப்ராப்பர்ட்டியை 100% நீங்கள் நினச்ச ரேட்டுக்கு விற்கலாம் அப்படிங்கிறதையும் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த Law of Attraction, இந்த பிரபஞ்சம், இது ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். இதை 100% நீங்கள் செயல்படுத்தினா சக்ஸஸ் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன சார் அந்த 7 விதமான ஸ்டெப்ஸ்? இந்த சீக்ரெட்டில், இந்த Law of Attraction இல், இந்த ஈர்ப்பு விதியில் அந்த மனம் பற்றிய புரிதல் தன்மையில் என்ன ஸ்டெப்புங்கிறத பார்க்கலாங்க. First step, what do you want? என்ன தேவைகள்? எப்போவாவது நம்ம நினச்சிருக்கோமா? யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வேலை, ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை ஒரு கல்யாணம் நடக்கணும், என்ன யோசனை பண்ணுறீங்க? இந்த வேலை இந்த ஊரில் எனக்கு கிடைக்கணும், இவ்வளோ சம்பளம் வரணும், வேலை அட்மாஸ்பியர் இப்படி இருக்கணும், இந்த கம்பெனியில் இருக்கணும்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிய நான் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலை நான் எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? கடன்காரன் அதிகமாகிடுச்சுன்னா, லாபம் வரலைன்னா, ஆர்டர் வரலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நமக்கு தேவைகள் இல்லையோ அதை மட்டும்தான் நம்ம மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அதனால் எப்போ நீங்கள் அந்த மாதிரி தேவைகள் இல்லாமல் வேண்டாங்கிறத உங்கள் மனசில் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் நினைக்கிற இந்த Law of Attraction, இந்த ஈர்ப்பு விதி வேலை செய்யாது. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஃபஸ்ட்டு உங்கள் தேவைகளை மட்டும் உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். வேண்டாததை நீங்கள் ரெஜிஸ்டரே பண்ண வேணாம். First point. ரெண்டாவது பாயிண்ட், கிராட்டிடியூட். கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றியுணர்வு. நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பணம் இருக்குது, ஒரு பொருள் இருக்குது, ஒரு நபர் இருக்குது. பொருள்னால் என்னங்க? அனைத்து பொருளுமே. ஒரு வீடு இருக்குது, ஒரு கார் இருக்குது, ரெண்டல் வீடு இருக்குது, ஒரு டூ வீலர் இருக்குது, ஒரு கார் இருக்குது, சட்டை இருக்குது, ஒரு செல்ஃபோன் இருக்குது, வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி இருக்குது. என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அதேமாதிரி பணம் உங்ககிட்ட கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாததை பற்றியே யோசனை பண்ணக்கூடாது. இப்போ என்ன பணம் இருக்குது, ஓகே இறைவன் இப்போ இந்த பணத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். மூணாவது நபர், அப்பா, அம்மா, கணவன், மனைவி, குழந்தைங்க, நன்றி சொல்லுங்கள். அவங்க இப்படி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க, என் மாமியார் இப்படி செய்கிறாங்க, இதெல்லாம் வேணாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட இருக்கிற பணம், குறைந்த பணமாக இருந்தாலும் சரி, பொருள், நபர், எந்த நபர்களாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கிராட்டிடியூட் செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் செய்யாமல் நான் அஃபர்மேஷன் மட்டும் செய்கிறேன் சார், எனக்கு எதுவும் நடக்கலைன்னா நடக்காது. அதனால தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட ப்ராசஸை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். மூணாவது விஷயம், self talk and affirmation. Self டாக்னா என்னங்க? ஆழ்மன பயிற்சிகள். நம்ம மனசை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு சில ஆழ்மன பயிற்சிகள். ப்ளஸ் அஃபர்மேஷன்னா என்னங்க? நம்ம என்ன வேண்டுதல், அஃபர்மேஷன்னா பிரார்த்தனை. நம்ம என்ன கேட்குறோமோ அதை பாசிட்டிவாக எப்படி கேட்குறது. இந்த வீடியோவில் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கேன். செல்ஃப் டாக் ப்ராசஸ் அப்படின்னா ஆழ்மன பயிற்சிகள் மொத்தம் 6 இருக்குங்க. உங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலைகள் இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம் அற்புதமாக செயல்படுத்துங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை பண்ணாமல் உங்கள் அஃபர்மேஷனை மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தால் நடக்காது. அப்படியே நடந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் நினச்சதில் ஒரு 10% நடக்கும். இப்போ புரியுதுங்களா? அதனால் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால் என்னங்க? ஃபஸ்ட்டு என் மனசை பாசிட்டிவிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறது. வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருப்பீங்க. பல வருத்தங்கள், கோபங்கள், துக்கங்கள், வேதனைகள், மன வருத்தங்கள், நம்பிக்கை துரோகங்கள் இருக்கும். இருந்தால் தான் மனுஷன். ஸோ அதை வந்து எப்படி நம்ம கிளியர் பண்ணுறதுங்கிறதுக்கு தான் இந்த self talk process. So first உங்கள் தேவைகளை ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலமாக ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு அது முடிஞ்ச உடனே உங்கள் அஃபர்மேஷன் கேளுங்க. உங்கள் தேவைகள் ஒரு தேவைகளோ 10 தேவைகளோ 100 தேவைகளோ எத்தனை வேணால் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் கேளுங்க, 100% நடந்தே தீரும். அதே மாதிரி இந்த அஃபர்மேஷன் கேட்கும் பொழுது எனக்கு 1 லட்சம் வேணும், 5 லட்சம் வேணும், மாதம் 10 லட்ச ரூபா வேணும், இவ்வளோ டார்கெட் வேணும், இந்த வீடு வேணும், இந்த கார் வேணும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக கேட்காதீங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துடும். பெரிய விஷயங்கள் நீங்கள் சொன்னால் உங்கள் மனசே அக்செப்ட் பண்ணாது. அதனால் நீங்கள் கேட்குற அஃபர்மேஷன், நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை இறைவன் கிட்ட கொடுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு நல்ல தொழில் அமையணும்னு நினச்சிங்கன்னா இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா நம்ம பிக் பண்ணுறது தப்பாக இருக்குது. அந்த பாலை இறைவன் கிட்ட கொடுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது கேட்குறீங்க, சார் எப்படி சார் எனக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை, வரவே இல்லை, கிடைச்சிருச்சின்னு நான் எப்படி சார் சொல்லணும், அது பொய் சொல்கிற மாதிரி இருக்குன்னு கேட்குறீங்க. கட்டாயம் தப்பு. ஸோ ஒன்று கிடைக்காததை கிடைக்குது, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் மனசே நம்பாது. அதனால தான் நான் கிடைச்சிருச்சின்னு சொல்லிங்க. கிடைக்கிற சூழ்நிலையை இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அற்புதமாக உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். 100% உங்களுக்கு கிடைச்சே தீரும்.
நாலாவது விஷயம், அவாய்ட் அட்டாச்மெண்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இது ஆன்மீகத்தில் பற்றற்ற நிலைன்னு சொல்லுவாங்க. ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஏற்கனவே ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கும், அதை ஹோல்டு பண்ணிக்கிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. காலையில் பிரபஞ்சத்துக்கிட்ட இறைவன்கிட்ட இது வேணும் அது வேணும்னு சொல்லி எல்லா அஃபர்மேஷனும் போட்டு தேவைகளை கேட்டுட்டு ஆஃப்டர் 10 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே ஏற்கனவே எங்கள் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, பிஸ்னஸில் இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நடந்த நிகழ்வுகள் அதுக்கு நீங்கள் நினைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதை நினச்சிக்கிட்டு அவன் அப்படி செஞ்சிட்டான், இப்படி செஞ்சிட்டான், என் பொண்ணு இப்படி பண்ணிட்டா, என் புருஷன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அதை பற்றியே ப்ராசஸ் பேசிக்கிட்டே இருக்கிறது. அதை ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ உங்களுக்கு சொல்யூஷன் வராது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்காது. எதை பற்றி நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதில் அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். புரியுதுங்களா? அதனால் ஒரு அஃபர்மேஷன் வைக்கிறீங்க, ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா ஒரு பற்றற்ற நிலையில் இருங்க. அதாவது பற்றற்ற நிலைன்னா என்னங்க, எதையும் ஹோல்டு பண்ணாதீங்க. ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் இருக்கலாம், அதை பிடிச்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு கதை பேசிட்டு இருக்க வேணாம். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது விஷயம், கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, 2 நாள் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, சார் ரிசல்ட்டே வரல சார். ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்கள். ஒரு கன்சிஸ்டன்சின்னா மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டேஷனாக அந்த அஃபர்மேஷனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு தடவை சொன்னாவே மனசு கேட்கும், ஒரு சிலருக்கு 10 தடவை சொல்லணும், ஒரு சிலருக்கு ஒரு நாள் ஆகும், ஒரு சிலருக்கு 2 நாள் ஆகும், ஒரு சிலருக்கு 3 நாள் ஆகும், ஒரு சிலருக்கு 10 நாள் ஆகும். மேக்ஸிமம் எந்த ஒரு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் ஒரு 21 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லையா ஒரு 48 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கன்சிஸ்டன்சி எப்போ ஃபாலோ பண்ணுறீங்களோ 100% சிறப்பாக உங்களுக்கு நடக்கும். ஆறாவது விஷயம், ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Wait for result. நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம், தேவைகள் என்னன்னு பார்த்துட்டோம், what you want plan பண்ணிட்டோம், கிராட்டிடியூடாக இருக்கும், நன்றி உணர்வாக இருக்கும், செல்ஃப் டாக் பண்ணுறோம், அஃபர்மேஷன் பண்ணுறோம், எதையும் அட்டாச்மெண்ட் பற்றற்ற நிலையில் இருக்கோம். அஞ்சாவது கன்சிஸ்டன்சியாக பண்ணுறோம். Wait for result. ஐயோ ரிசல்ட் வரலையே, ஐயோ ரிசல்ட் வரலையே, நம்ம கேட்டுகிட்டே தானே இருக்கோம், ஏன் வரல அப்படின்னீங்கன்னா உங்களோட மனசு பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தத்தில், வேதனையில், துக்கத்தில் ஹோல்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அதனால் ரிசல்ட் வரலையே, ரிசல்ட்டை நீங்கள் இறைவன் கிட்ட கொடுத்துட்டீங்க, இல்லை பிரபஞ்சத்திட்ட கொடுத்துட்டீங்கன்னா you just wait, அவசரப்படாதீங்க. ஓகேங்களா? ஏழாவது விஷயம், இன்டியூஷன். இன்டியூஷன்னா என்னங்க? உணர்தல் தன்மையோட உங்கள் மனசுக்கு சொல்லும். இந்த ஆறையும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா என்னென்னங்க, என்ன தேவைகள் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் நினைங்க. ரெண்டாவது கிராட்டிடியூடாக நன்றியுணர்வாக இருங்க. செல்ஃப் டாக் அண்ட் அஃபர்மேஷன் ஆழ்மன பயிற்சிகள், உங்கள் பிரார்த்தனையை பாசிட்டிவாக செயல்படுத்துங்க. அட்டாச்மெண்ட் இல்லாமல் பற்றற்ற நிலையில் இருங்க. கன்சிஸ்டன்சியாக அதை ஒரு 21 டேஸோ 48 டேஸோ நீங்கள் செயல்படுத்தி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம். ஸோ இந்த 6 விஷயங்களை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா 100% உங்கள் மனசுக்கு இன்ட்யூஷன் சொல்லும். இந்த வேலையாக இதை எப்படி செய்யலாம், செய்யலாமா வேணாமா, யாரை காண்டாக்ட் பண்ணலாம், இந்த தொழிலாக இதுக்கு என்ன செய்யலாம், இந்த திருமணமாக இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் எந்த செயல்பாடுகள் இருந்தாலும் அதற்குண்டான இன்ட்யூஷனை உங்கள் மனசு சொல்லுங்கள். இதுதாங்க ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ். இந்த 7 விதமான ப்ராசஸ் தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் சீக்ரெட்டில் நடக்குது. நம்மளாம் என்ன தெரியுங்களா பண்ணுறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம், ஒரு அஃபர்மேஷனை, அதுவும் நம்ம தேவைகளை மட்டும் நம்ம கேட்குறோம். என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், எனக்கு கோடி கோடியாக பணம் வரணும், இந்த சொத்து பிரச்சனை முடியணும், இந்த கோர்ட்டு கேஸ் முடியணும்னு சொல்லிட்டு உங்கள் தேவைகளை மட்டும் கேட்டுக்கிட்டு என்ன தேவைகள்ங்கிற கரெக்டாக இல்லை, கிராட்டிடியூட் கிடையாது, செல்ஃப் டாக் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுறதில்ல, அஃபர்மேஷனாக 100% ஜென்யூனாக பண்ணுறதில்ல, அட்டாச்மெண்ட்லேயே இருக்கிறீங்க, அங்கே அடி வாங்கினா உங்களுக்கு வலிக்குது, கன்சிஸ்டன்சியாக பண்ணுறதில்ல, கஷ்டம் வரும் பொழுது மட்டும் பண்ணுறது, ரிசல்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஏங்குறது. இந்த 7 விஷயங்களை கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ப்ராப்பராக நான் சொன்ன 7 விஷயங்கள் தான் ப்ராசஸ் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயங்களாகட்டும் தட்டி தூக்கலாம். இதை சிறப்பாக செயல்படுத்துங்க. இதில் ஏதாவது செயல்படுத்தல உங்களுக்கு சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம். கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டேன். ஒரு எக்ஸாம்பிள் 2 சொல்லியிருந்தேன். ஒரு லவ் இஷ்யூ, நீங்கள் லவ் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு விரும்பினவங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. அதை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், இல்லை எப்படி உங்களுக்கு தேவையாக Law of Attraction மூலமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறேங்க. இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? லவ் பண்ணலாம், தப்பு இல்லை, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், தப்பு இல்லை. என்ன தேவைகள்ங்கிறத ப்ராப்பராக டிசைட் பண்ணிக்கங்க. ஓகே, நமக்கு இதுதான் தேவை, ப்ராப்பராக நெகட்டிவிட்டியை அங்கே உள்ளே கொண்டு வர வேணாம். இதுதான் தேவைன்னா தேவைகளை மட்டும் டிசைட் பண்ணிங்க, வேண்டாமுங்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது கிராட்டிடியூட், நன்றி உணர்வாக இருங்க. இந்த லவ் மேட்டர் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு ஃபஸ்ட்டு நன்றி உணர்வாக இருங்க. மூணாவது self talk process. Self talk ப்ராசஸ்னால் வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருப்பீங்க, பல வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலுக்கு அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ஸோ அதை கிளியர் பண்ணாமல் உங்கள் தேவைகளை மட்டும் நான் அஃபர்மேஷன் பண்ணுவேன்னா நடக்காது. அதே மாதிரி அந்த அஃபர்மேஷனில் ரொம்ப முக்கியம், இந்த லவ் பண்ணுறீங்க, இதுதான் வேணும்னு கேட்காதீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், எல்லாரும் பண்ணுற தப்பு, நான் இவனை லவ் பண்ணுறேன், இவன் தான் எனக்கு வேணும், இவன் தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை உங்களை வச்சு செய்யும். அந்த செலெக்ஷனை லவ் பண்ணுங்க, தப்பு இல்லை, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருங்க, தப்பு இல்லை. பட் அந்த ரிசல்ட்டை இறைவன் கிட்ட கொடுங்க. எப்படி கேட்கலாம்? இறைவன் அருளால் இந்த நபர் விஷயத்தில் எது நடந்தால் மகிழ்ச்சியாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுக்குற சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. புரியுதுங்களா?
ஏன் இத்திருமண விஷயத்தில், இவர் விஷயத்தில் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான கணவர் இல்லை அற்புதமான ஒரு மனைவி அமையக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணாதீங்க. உங்கள் அஃபர்மேஷனை, உங்கள் வேண்டுதலை இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா 100% அவர் நல்லவராக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். அவன் கெட்டவனாக இருந்தால் விட்டு விலகி போயிடுவான். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இன்றைக்கி நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணி கஷ்டப்பட்டு வேண்டி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிறீங்க. பிரச்சனையிலே இருக்கிற காரணம் என்னென்னா உங்களோட அஃபர்மேஷன் கரெக்டாக இல்லை. ஏன்னா நீங்கள் இதுதான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறதுனால ஃப்யூச்சரில் வர ப்ராப்ளத்தை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். இப்போ புரியுதுங்களா? அதனால் ஒரு சில பெரிய முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது அந்த பாலையும் சேர்த்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயே பதில் கொடுத்துட்டிங்கன்னா சிறப்பாக இந்த பிரபஞ்சம் 100% நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லவ் விஷயத்தில் இப்படி செயல்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் இதை செயல்படுத்திகிட்டே இருங்க. ஒரு 21 நாள் 48 நாள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் தானாக இன்ட்யூஷன் மூலமாக இது வேணுமா வேண்டாமா, அவன் நல்லவனா கெட்டவனா, நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, இல்லை இந்த வேலை கரெக்டாக அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக நல்லதாக இருந்தால் நம்மளை நோக்கி வரும், கெட்டதாக இருந்தால் நம்மளை விட்டு விலகுங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ ஒரு சொத்து விற்கணும். எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா முன்னாலே டிசைட் பண்ணிக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, 70 லட்ச ரூபாய்க்கு விற்றா தான் எனக்கு இது லாபம், 70 லட்ச ரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் கேம் ப்ளே பண்ணுறது. இறைவன் கிட்ட கேட்குறது, இறைவா எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டி விற்றுடணும் அப்படின்னு சொல்லி அஃபர்மேஷன் பண்ணிவிட்டு, ஆனால் மனசுக்குள்ளே 70 லட்சம் தான் வேணும், 70 லட்சம் வந்தால் தான் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இறைவனையே நம்பாமல் நீங்கள் செயல்படுத்துறதுனால அந்த ரேட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க, அதை விட கம்மியாக தான் கேட்பாங்க. இல்லை அப்படியே நபர்கள் வந்தாலும் ஏமாத்துறவங்க தான் உங்களை நோக்கி வருவாங்க. புரியுதுங்களா? அந்த பாலை இறைவன்கிட்ட கொடுத்துருங்க. தேவைகள் என்ன? அந்த இடத்த சிறப்பாக விற்கணும், என்னோடய நிலுவைத் தொகையை அடைக்கணும், அவ்வளோதான் உங்கள் தேவைகள். எவ்வளோக்கு விற்கணும், என்ன விற்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. கிராட்டிடியூடாக இருங்க. நன்றி உணர்வாக நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு கிராட்டிடியூடாக இருங்க. செல்ஃப் டாக், வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருப்பீங்க. பலவிதமான நபர்கள் நம்மளை இன்ட்ராக்ட் பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். அஃபர்மேஷன் பண்ணும் பொழுது இந்த இட விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த இடத்த கொடுத்ததே இறைவன் தான் அல்லது பிரபஞ்சம் தான். ஸோ அது என்ன விலைக்கு கொடுக்கணும் எல்லா கஷ்டமும் இறைவனுக்கும் தெரியும், பிரபஞ்சத்துக்கும் தெரியுங்கிறதுனால நீங்கள் அங்கே போய் டிசைட் பண்ண வேணாம். புரியுதுங்களா? இந்த அமௌண்ட்டு அந்த அமௌண்ட்டுன்னு எதையுமே ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால தான் நீங்கள் 70 லட்சம் மார்க்கெட் வேல்யூ பக்கத்தில் இவ்வளோ போயிருக்கு சார், என்னது இவ்வளோ கேட்குறாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் அட்டாச்மெண்ட்டில் இருக்கிறீங்க, அந்த இடத்து மேலே ஒரு பற்றில் இருக்கிறீங்க. அதை ஃபஸ்ட்டு ட்ராப் பண்ணுங்கள். அதை ட்ராப் பண்ணிவிட்டு இறைவனர்களால் இந்த இட விஷயத்தில், விற்பனை விஷயத்தில் எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுக்குறாருன்னு நீங்கள் 100% நீங்கள் நம்புனீங்கன்னா அற்புதமான கிளைண்ட் வருவார். நீங்கள் நினைக்கிற விலை விட அதிகமான ரேட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டு மனசில் இருக்கிற அதை கிளியர் பண்ணிவிடுங்க.
நீங்களாக ஒன்று மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இறைவன் கிட்ட ஒன்று கேட்குறது, இதுக்கு பேர் தான் டபுள் கேம். இந்த மாதிரி டபுள் கேம் ப்ளே பண்ணாமல் எல்லாத்தையுமே அந்த இறைவன் கிட்ட கொடுத்து பாருங்களேன். சூப்பரான மாற்றம் 21 நாள் 48 நாளில் நடந்தே தீரும். ஓகேங்களா? இதை நீங்கள் ரெகுலர் பேசிஸில் பண்ணிங்கன்னா இன்ட்யூஷன் சொல்லும், இவங்களை காண்டாக்ட் பண்ணு, அவங்கள காண்டாக்ட் பண்ணு, அவனே ஒருத்தன் இடம் வேணுங்கிறவன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவான். நீங்கள் நினச்ச ரேட்டை விட அதிக ரேட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நடந்தே தீரும். இதுதாங்க உண்மை. ஓகேங்களா? ஸோ இந்த 7 வழிமுறைகளை நீங்கள் ப்ராப்பராக இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நம்ம தேவைகளுக்கு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களுக்கு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வந்தே தீரும். செயல்படுத்துங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.